வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களின் கேள்விகளும் அருட்தந்தையின் பதில்களும். கேள்வி: சுவாமிஜி, மனிதனுக்கு உணவு ஏன் தேவை?
பதில்: மனிதன் இப்பூவுலகின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்பூவுலகம் 25,000 மைல் சுற்றளவு உடையது. தன்னைத்தானே மணிக்கு 1042 மைல் வேகத்தில் சுற்றிக் கொண்டுள்ளது. எந்த ஒரு பொருளும் வேகமாகச் சுற்றும் பொழுது இறைவெளியின் சூழ்ந்தழுத்தம் (Self Comprehensive Surrounding Pressure Force) காரணமாக ஒருமைய ஈர்ப்பு விசை அமைந்துவிடுகிறது. உலகம் சுழலுகின்ற வேகத்தில் அதன் விளிம்பில் மையத்தை விட்டு விலக்கும் சக்தி (கிரேவிடேர்னல் ரிபல்சிவ் ஃபோர்ஸ்) அல்லது தள்ளும் சக்தி உண்டாகிறது. உடலானது கோடானு கோடி செல்களால் கட்டப்பட்டுள்ளது. பல கோடி பிறவிகளில் வந்த பரிணாம வேகத்தில் உடலில் உள்ள விண் என்ற லேசான நுண்ணியக்கத்துகள்கள் மேல் நோக்கு வேகத்தை பெற்றுள்ளன. பூமியின் மையத்தை விட்டு விலகும் ஆற்றலால் பூமியின் மேல் வாழுகின்ற மனித உடலில் உள்ள நுண்ணியக்கத்துகள்கள் உடலை விட்டு தொடர்ந்து த்ரோன் அப் விசிறியடிக்கப்படுகின்றன. அதனால் உடலில் நுண்ணியக்க ஆற்றலில் தொடர்ந்து இழப்பு ஏற்படுகிறது. அதேபோல பூமியின் மைய ஈர்ப்பு ஆற்றலால் வேகம் குறைந்த முதிர்வுற்ற வோர்ன் அவுட் செல்ஸ் துகள்கள் பூமியை நோக்கி உதிர்ந்து விடுகின்றன. இவ்வாறு ஒவ்வொரு நிமிடத்திற்கும் மனித உடலில் உள்ள தசை, நரம்பு, எலும்பு, மூளைகளிலிருந்தும் கோடிக்கணக்கான செல்களை உடல் இழந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒவ்வொரு நிமிடமும் கோடிக்கணக்கான புதிய சக்தி மிக்க செல்கள் உணவிலிருந்தும் காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் கோள்களிலிருந்தும் உடலை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றன. இதனால் உடலின் இழப்பானது சரிக்கட்டப்படுகிறது. இதை ஒரு உதாரணத்தினால் அறிந்து கொள்ளலாம். நாம் உடலைச் சரியாக எடை போட்டுக் கொள்வோம். ஒரு முழுநாள் நீரைத் தவிர எந்த உணவும் எடுத்துக் கொள்ளாமல் இருப்போம். அடுத்த நாள் காலை உடலை எடை போட்டு பார்த்தால் குறைந்தபட்சம் 50 கிராமிலிருந்து அதிகபட்சம் 200 கிராம் வரை உடலின் எடை குறைந்திருக்கும். இதிலிருந்து உடல்தான் இழந்த அணுக்களை உணவால் புதுப்பித்துக் கொள்வதை அறியலாம். இவ்வாறு உடலின் ஆற்றல் இழப்பிற்கு சேர்க்கைக்கும் இடையில் நாள்தோறும் மனிதன் சாவிலிருந்து தப்பிப் பிழைத்துக் கொண்டே இருக்கிறான். இதனால்தான் வாழ்க்கைக்கு பிழைப்பு என்றே பெயர் வந்தது.
கேள்வி: சுவாமிஜி, கருவிலே திருவுடையார் ஆதல் என்கிறார்களே, அதன் பொருள் என்ன?
பதில்: 14 வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலரும் உடற்பயிற்சி, தவம் மற்றும் காயகல்ப பயிற்சி கற்று பயின்று வந்தால் வித்தில் உள்ள குறைகள் அகன்று விந்துநாதம் தூய்மைப்படும். பிற்காலத்தில் அவர்கள் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை உடல் நலம் மற்றும் மனவளம் மிக்கதாகவும் அறிவு கூர்மையுடையதாகவும் ஆன்மீக எண்ணம் கொண்டதாகவும் இருக்கும். இவ்வாறு பிறக்கும் பொழுதே சான்றோனாகத் தோன்றுவதை கருவிலே திருவுடையார் ஆதல் என்கிறார்கள். விவசாய விஞ்ஞானத்துறையில் எவ்வாறு வித்து பழுதடைந்து இருந்தால் அதிலிருந்து தோன்றும் மரம் பழுதடைகிறதோ, எவ்வாறு வீரிய வித்தை உபயோகித்தால் பலன் சிறப்பாக உள்ளதோ, அதே போன்ற இயற்கை நியதி இதற்கும் பொருந்தும்.
கேள்வி: அருள்தந்தை அவர்களே, சித்தர்கள் என்று ஏன் அவர்களுக்கு பெயர் வந்தது?
பதில்: சத்து என்பது மெய்ப்பொருளை குறிக்கும். சித்து என்பது உயிரை குறிக்கும். அனந்தம் என்பது மனம் பல்வேறு நிலைகளில் இயங்கிக் கொண்டு இருப்பதை குறிக்கும். ஆகஸ்டு மெய்ப்பொருள், உயிர், மனம் இந்த மூன்று நிலைகளையும் சத்து, சித்து, அனந்தம் என்றும் அவற்றைச் சேர்த்து சச்சிதானந்தம் என்றும் வழங்குகிறோம். இதில் சித்து என்ற உயிரை முழுவதும் உணர்ந்தவர்கள் சித்தர்கள். உயிரின் இருப்பை, தன்மையை, இயக்கத்தை உணர்ந்ததோடு அதை நடத்தும் வல்லமையுடையவர்கள் சித்தர்கள். ஆகவே சித்தர்கள் என்றாலே உயிரை உணர்ந்தவர்கள் என்பதுதான் விளக்கம்.
கேள்வி: சுவாமிஜி, இரத்த அழுத்தம் மிக அதிகமாக இருக்கிறது. மூச்சுப் பயிற்சி செய்யலாமா?
பதில்: இரத்த அழுத்தம் மிக அதிகமாக இருப்பவர்கள் உடல் தளர்த்தல் ரீலாக்சேஷன் பயிற்சியைத் தவிர மற்ற எல்லா பயிற்சிகளையும் நிறுத்திவிட வேண்டும். வேறு முறை ஒன்றும் இல்லை. குடும்பம் மற்றும் வெளியிடங்களில் அதிகமாக உணர்ச்சி வயப்பட்டும் சினம் அடைந்தும் நரம்புகளெல்லாம் கெட்டுப் போயிருக்கும். அதனால் இரத்த அழுத்தம் அதிகமாகும். இதைத் தவிர்க்க நாம் பிறரிடம் கோபப்படாமலும் அதிகம் உணர்ச்சி வயப்படாமலும் இருக்க பழகிக் கொள்ள வேண்டும்.